வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் ஃபுல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மாடியில் என்னென்ன காய்கறிகள் இருக்குது, கொடி வகைகள் காய்கறிகள் இருக்குது, பூச்செடிகள், பழங்கள், அப்புறம் கீரைகள், எல்லா செடியும் இருக்குது. நம்ம இன்னைக்கு அதெல்லாம் சுற்றி பார்த்துடலாம். நம்ம வரும்போதே வந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி திராட்சை கொடி தாங்க ஃபர்ஸ்ட் இங்கே இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இங்கே வந்து திராட்சை கொடிக்காக நம்ம ஃபர்ஸ்ட் பந்தல் போட்டு அதில் நம்ம ஏற்றி விட்டுருக்கோம். இப்போல்லாம் பூக்கள்லாம் பூத்து இப்போதான் கொத்து கொத்தா காய்கள் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ 3 தொட்டியில கொடி காய்கறிகள்லாம் நம்ம வச்சிருக்கோம். இது வந்து ரெண்டும் வந்து அவரை செடி, ஒன்று வந்து கோழி அவரை, இன்னொன்று சிறகு அவரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பீர்க்கன், 2 விதமான பீர்க்கன் வச்சுருக்கேன். ஒன்று வந்து வரி பீர்க்கன், இன்னொன்று வந்து அந்த புள்ளி போட்ட மாதிரி பச்சை கலரில் இருக்க மாதிரி பீர்க்கன். பாருங்க, கோவக்காய் வச்சுருக்கோம். கோவக்காய் கொத்து கொத்தா அப்படியே காய்ச்சிட்டு இருக்கு, லைனாக அப்படியே வரி வரியாக இருக்கு. அடுத்தது நம்ம வெளியில இருந்து பார்க்கறதுக்கு அழகுக்காகவே வந்து அரளி பூச்செடி 3 செடி நம்ம வச்சிருக்கோம். அடுத்தது நித்திய மல்லி பூக்கள் நிறைய வச்சிட்டு இருக்கு, மொட்டுகளும் பூக்களுமா நிறைய இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா புடலங்காய் செடி இப்ப வச்சு ஒரு மாசம் தான் ஆகுது. இன்னும் காய்கள்லாம் பூக்கள் லைட்டா பூத்துட்டு இருக்கு, காய்கள்லாம் இன்னும் வரல. இதெல்லாம் ஃபுல்லா கத்திரிக்காய் செடி வச்சிருக்கேன். நிறைய கத்திரிக்காய் செடி ஒரு 15 செடிக்கு மேல வச்சிருக்கேங்க. இது வந்து எல்லாமே வரி கத்திரிக்காய், இங்க இருக்கிறதெல்லாம் வரி கத்திரிக்காய். அதுக்கப்புறம் வெண்டை அறுவடை முடிச்சிடுச்சு, எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வேற செடியெல்லாம் மாத்தணும், அது விதைகள் போட்டு வச்சிருக்கேன். நாத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. இது வந்து சர்வ சுகந்திங்க, இது பிரியாணிக்கெல்லாம் நம்ம போட்டு செய்கிறது. இது வந்து செம்பருத்திங்க, இதுக்கு வந்து அடுக்கு செம்பருத்தி. இது வந்து திருநீற்று பச்சை. இது தக்காளி செடி. தக்காளி செடியில வந்து அதுவும் வந்து ஒரு 10-15 செடி வச்சிருக்கோம். இது வந்து பாலக்கீரை வச்சிருக்கோம். இது வந்து சக்கரவள்ளி கிழங்குங்க. சக்கரவள்ளி கிழங்கே வந்து நம்ம 2 விதமா வச்சிருக்கோம் அங்க வீட்டுல. இது வந்து நம்ம இங்கேயே சாப்பிட்டு அதை இனிப்பா இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுத்து வச்சிருக்கோம். அது வந்து 2 வருஷமா நான் அதை அறுவடை கொடுத்துட்டே இருக்குங்க. அதனுடைய இலைகளும் இதனுடைய இலைகளும் ரெண்டுமே டிஃப்ரெண்டா இருக்கு. இது வந்து கொல்லிமலையில இருந்து அதை விட நல்லா டேஸ்டா இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த கிழங்கே நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்ப நம்ம அதை அறுவடை பண்ணிட்டு இதை தூக்கி அதை அப்படியே மாத்தி வச்சிடலாம். அடுத்தது இது வெள்ளை அரளிப்பூங்க. அங்க வந்து 2 வச்சிருக்கோம், இங்க வந்து வெள்ளை வச்சிருக்கோம். பாருங்க, இவங்க அந்தி மந்தாரை. இவங்க சாயந்தரமான 6 மணி ஆச்சுன்னா பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து வெண்டை விதையெல்லாம் நம்ம போட்டு வச்சிருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம அறுவடை எல்லாம் பண்ணிட்டு எடுத்தாச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம புதிய செடிகள்லாம் விற்கிறதுக்காக வச்சிருக்கோம். ஃப்ரெண்டுங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சாமந்தி செடியெல்லாம் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இது நித்திய கல்யாணி 2 செடி ஏற்கனவே இருக்கு நம்ம மாடி தோட்டத்துல, இருந்தாலும் பழசாயிருச்சுன்னு சொல்லிட்டு இப்ப புதிய செடிகள் வைக்கலாம்னு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பீர்க்கன் கொடியும் பீன்ஸும் வச்சிருக்கேன். அடுத்தது இது வந்து ஒயிட் டிராகனுங்க. ஒயிட் டிராகன் பழம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த விதைகள் மூலயமா வந்து வளர வச்சிருக்கேன். இது பால்சம் செடிங்க. இதுவே வந்து 2 விதமான பூக்கள் இருக்கு. ஒன்று ரெட்டு, இன்னொன்று வந்து வாடாமல்லி கலர்ல இருக்கு. இதெல்லாம் பூச்செடிகள் தான். இங்க இருக்கிறதெல்லாம் ஃபுல்லா டிசம்பர் மாதத்துல பூக்குங்க. ஆனா இந்த வருஷம் வந்து பூக்கவே இல்லை, கம்மியா தான் பூக்குது. இப்போ இது நடுவுல மட்டும் ஒரே ஒரு ரோஜா செடி வச்சிருக்கோம்.
டிசம்பர்லேயே ஒரு 7-8 தொட்டி, 7-8 தொட்டிக்கு மேலே இருக்குங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக சம்பங்கி. ஏற்கனவே சம்பங்கி பூத்துட்டு இருக்கு. இது புதிய செடிகள் வச்சிருக்கேன், இன்னும் நிறைய பூக்கிறதுக்காக வேணுன்றதுனால வச்சிருக்கேன். எல்லாமே கம்ப்ளீட்டாக செம்பருத்திங்க. அது மருதாணி, அதுக்கப்புறம் அது தூதுவளை, இது வாழை மரம். அடுத்தது இது சங்குப்பூ. இவங்க இது சப்போட்டா மரங்க. நிறைய காய்கள் வச்சிருக்கு, நிறைய பழங்கள் பெரு பெருசாகவும் இருக்கு. ஏற்கனவே 10 பழங்கள் மேலே நம்ம பறிச்சிட்டோம். அதை பறித்து நம்ம சாப்பிட்டோம். பழமும் நல்லா சுவையாக இருக்கு. அடுத்தது மல்லி, எல்லா விதமான மல்லியும் ஒரு 4 விதமான மல்லி இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து கிரீன் கலர் வெண்டைக்காய் செடி வச்சிருக்கோம் இப்போதான். இதுல வந்து வெண்டைக்காய் வந்து அறுவடை முடிச்சிருச்சு. அதனால அதை எடுத்துட்டு புதிய வெண்டைக்காய் செடியெல்லாம் நம்ம விற்கிறதுக்காக வச்சிருக்கோம். இது அவரைக்காய் செடி இருக்கு. இங்கேயும் பாருங்க, அவரைக்காய் கொத்து கொத்தா காய்ச்சிட்டு இருக்கு. இது ஏற்கனவே நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஏற்கனவே சொன்னதுதான். இதனுடைய இலைகள் பாருங்க எப்படி இருக்கு. இதுவும் வெண்டைக்காய் அறுவடை முடிச்சிருச்சு, நம்ம அதை எடுத்துடலாம். சாமந்தி பூக்கள் வந்து நிறைய ஏற்கனவே பூத்திருக்கு. இப்போ ஒவ்வொரு வாரமும் பூக்கள் நிறைய எடுத்துட்டு இருக்கோம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது தான் நம்ம ஒரு 8 முழம் பூக்கள் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம ஒரு 3 முழத்துக்கு மேல பறிச்சுட்டு இருக்கோம். இன்னும் பூக்கள் பூத்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இதுலயே நம்ம அவரை வந்து புதிய செடிகள் வச்சிருக்கோம். இது வந்து தக்காளி செடிங்க. பாருங்க, தக்காளி நிறைய வச்சு அதுக்கப்புறம் வந்து வெயிட் தாங்காம அப்படியே ஃபுல்லா விழுந்திருக்கு. கொத்து கொத்தா இருக்கு தக்காளி. இந்த ஃபுல்லா இங்க இருக்கிறதெல்லாம் வந்து வெறும் ஒயிட் கலர் கத்திரிக்காய், பச்சை கலர் கத்திரிக்காய், பிங்க் கலர் டிராகன். இவங்க நிறைய வந்து இந்த வருஷம் வந்து ஒரு 40 பழங்களுக்கு மேல நம்ம எடுத்துட்டோம். அடுத்தது சம்பங்கி, சம்பங்கி பூத்துட்டு இருக்கு. அடுத்த செடியிலேயே வந்து பூக்க ஆரம்பிக்கிறதுக்காக மொட்டுக்கள்லாம் வந்திருக்கு. அடுத்தது இது வந்து ராமர் மல்லி. இது வந்து ஒயிட் கத்திரிக்காய்ங்க. பாருங்க, ஒயிட் கத்திரிக்காய் எல்லாமே ஒயிட் கத்திரிக்காய் செடி, அப்படியே கிரீனும் இருக்கு. அடுத்தது சீத்தாப்பழங்க. சீத்தாப்பழம் ஒன்று பழமாகறதுக்காக இப்போ வெயிட்டிங்ல இருக்கு. இன்னும் பறிக்கணும். அணில் வர்றதாங்களே நம்ம பறிச்சு எடுத்துக்கணும். நிறைய வந்து பழங்கள்லாம் குட்டி குட்டியாக நிறைய இருக்கு. இது வந்து அங்கே மல்லி வந்து 2 ரகம் வச்சிருக்கோம். இது கருவேப்பிலை வச்சிருக்கோம். இது டிராகன்லாம் வந்து நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிறதாங்க. இது 3 மாதம் ஆயிருச்சு. இது பெருசாக இருக்கிறது 3 மாதம். இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக வச்சிருக்கோம். 1 மாதம் ஆயிருக்கு இப்போதான். அடுத்தது இதை ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து நம்ம தக்காளி வச்சிருக்கோம். பாருங்க, இவங்க அத்தி மரம் நிறைய பழங்கள் வச்சிருக்கு. காய்களாக தான் இருக்கு. ஆனால் பழுக்க கொஞ்சம் லேட் ஆகுது. பாருங்க, இது காந்தார மிளகாய், நிறைய மிளகாய் வச்சிருக்கு. எல்லாம் பழமாவும் பழுத்திருக்கு. அடுத்தது இது வந்து ரொம்ப காரமான மிளகாங்க. இப்போ நிறைய பூக்கள் வச்சு சின்ன சின்னதாக இருக்கு. மெலிசா தான் ஊசி மிளகாய் மாதிரி இருக்காங்க. காரம் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது இது வந்து எலுமிச்சம்பழ மரம். இதுல வந்து கொஞ்சம் காய்கள் தான் இருக்கு. அடுத்தது இது நாகை மரம். இதுவும் ரோஜா செடி. இதெல்லாம் புதினா வச்சிருக்கேன். ஃபுல்லாக தக்காளி செடி. அதுக்கப்புறம் இது மாதுளை பழம். பாருங்க, இது கொய்யா மரம். இந்த இலைகள்லாம் காஞ்சிருக்கு. இப்போதான் வந்து புதிய துளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
இது வந்து பிரண்டை செடி, நம்ம எடுத்துகிட்டே இருக்கோம். இதை ஒவ்வொரு முறையும் பறித்து எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போவும் புதிய துளிர்கள் வந்துட்டு இருக்கு. இது ஏலக்கி வாழை மரங்க. ஏற்கனவே வந்து நம்ம சின்னதாக காமிச்சது. அடுத்ததுக்காக இது பழம் வந்ததுக்கப்புறம் அடுத்தது வேணுன்றதுனால நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் கனகாமரம் செடி. இது 3 விதமான கனகாமரம் செடி வச்சுருக்கோம். இது ஃபர்ஸ்ட்டு ஒன்று. அடுத்தது பாருங்க, இது மஞ்சள் கலர்லேயும், அடுத்தது இது சகப்பு கலர்லேயும் இருக்குது. இது வந்து நாட்டு கொய்யாங்க. இது ஏற்கனவே நிறைய காய்ச்சிருக்கு. போன வருஷம் நிறைய காய்ச்சிருச்சு. இந்த வருஷம் காய்கள்லாம் எடுத்திருக்கு. நிறைய பிஞ்சுக்கள்லாம் நிறைய வச்சிருக்கு. இது அவரைக்கொடி இப்போதான் புதுசாக வச்சிருக்கோம். இப்போதான் மொட்டுக்கள்லாம் வந்திருக்கு, காய்க்க ஆரம்பிச்சிருங்க. இது தக்காளி செடி. இதுவும் வந்து வெள்ளை கத்திரிக்காய். இது ரெண்டு செடியும் வெள்ளை கத்திரிக்காய் வச்சிருக்கோம். இது வந்து திராட்சை வந்து நம்ம ஏற்கனவே வந்து கட்டிங்ஸ் மூலயமா அதுதான் வளர்ந்தது தான் வந்து பெரிய செடியா இருக்கு. இப்போதைக்கு நம்ம 3வது மாடிக்கு கொண்டு வந்துட்டோம். இது வந்து விதைகள் போட்டு நம்ம வளருமான்னு செக் பண்ணாங்க. அதனால வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுவும் வந்து இது வந்து சிகப்பு பெரிய பெருசா இருக்க திராட்சை இது அது வச்சிருக்கோம். நல்லா வந்திருக்கு. பழங்கள் வரும்போது நம்ம பார்க்கலாம். அடுத்தது கிரீன் பழம் செடிங்க. இது வந்து இப்போதான் வந்து பழம் வந்திருக்கு, சின்னதா இருக்கு. நம்ம மாடி தோட்டத்துல எல்லா வகையான செடிகள்லாம் பார்த்துருப்போங்க. எல்லாத்துலேயுமே காய்களும் பழங்களும் நிறைய இருக்கு. அடுத்த வீடியோல வந்து காய்கள்லாம் வந்து அறுவடை பண்றதை பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.